ஓ, உன்னை பைபாஸ்ல பாக்குதா, உன்னை கூட்டோட பாக்குதா?
ஆ இல்லை, பைபாஸ் ஒன்னேர போதா கூட்டுற இப்படி சைடில் பிரியுது.
ஆ, ஓ சரி சரி, அதெல்லாம் கடவுள் படைப்பு, நாம என்ன செய்ய முடியும்?
ஒன்று சரிம்மா. ஆமாம் ஆமாம்.
ஆகையால சரணந்தராஜன் திருக்குமார்த்தி இருந்தாலும் நான் பிறந்ததோ பத்து அழகோடு பிறந்தேன்.
ஆ ரைட். ஆஹா, பத்து அழகு.
பத்து அழகு.
ஆஹா, ஏன் நான் உனக்கு போய் பத்து அழகு?
ம் ஆ,
எனக்கெல்லாம் பதிமூ பதிமூணு அழகும்மா.
பதிமூணு அழகா? என்னென்ன அழகு? பதிமூணு அழகு.
இந்த பத்துக்கு பத்து கூட போட்டோம்.
பத்து பத்து போயிட்டோம், இன்னும் மூணுக்கு இது.
இந்த மூ மூணு சொல்றேன் பாரு.
ஆ,
என் மூஞ்சழகும்,
ஒண்ணு மூணு.
என் நெஞ்சழகும், என் குஞ்சழகும். ஏ ஆமாயா, சின்ன புள்ளில அது கூட அழகுதான்யா.
ஆட பாவி. ஆஹா.
எப்படி அழகன்றா?
எங்க எங்க அத்தி என்ன பண்ணா, எங்க எனக்கு எங்க அண்ணனுக்கு பிறக்காத புள்ள பிறந்துக்குது, எங்க அண்ணன் பெத்த செல்வமே, என் சேட்டு, என் அப்பு அப்படின்னு தூக்கி தூக்கி என் மூஞ்சி கொடுத்தாளா, என் நெஞ்சு கொடுத்தாளா, கொடுத்தது பூரா குஞ்சுக்கு முத்து கொடுத்தது அம்மா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வேறங்க பாரி. ஆ, எப்படி
அப்படிதான் முந்தானி. ஏய் ஏய்
அவன் என்ன சாப்பிட்ற மாதிரி வர்றான்?
அவன் என்னமோ ஒன்பது ஆட்டுக்குது கம்முன்னு.
சரி. ஆ,
ஆனா எனக்கு மூணு நாளுக்கு முன்னாடி எனக்கு ஞாபகம் எடுத்துருச்சு.
என்னாச்சு?
தூக்கின்னு வந்து பாரு, அத்தி நம்மளுக்கு சின்ன புள்ளையில முத்தம் கொடுத்தாலே அதே மாதிரி இப்பயும் முத்தம் கொடுக்குவாளே என்னமோ அப்படின்னு அத்திக்கிட்டு போய் நின்று, அத்தி அத்தி எனக்கு சின்ன புள்ளையில முத்தம் கொடுத்தல, அதே மாதிரி இப்ப கூடியான்னு போய் தூக்கான்ல நின்று கேக்குறோம்.
ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆ எவ்வளவு பெரிய பையனாயி.
ஓ எங்க அத்தி நான்றா, ஓஹோ நான் மாட்டை போடான்றாளே, ஏயான்னா உருப்படி பெருசாகி போய்க்குது போடான்னு.
ஆ ம் ஆ ஆ ஆ சரி, அவ கொடுக்கலாம் என்ன பாரு, பொட்டிக்கார கொடுக்குறான், போய் வா.
அவன் குறுக்கு வேலைனா. ஏ அது ஏதோ தூக்கான்ல போய் நின்னுட்டான். நீ கம்முனேராயோ.
உருப்படி பெருசாயிடுச்சு, பில்லு போட்டு இருக்குது வேற, முத்தம் கொடுக்க முடியல.
ஆ அடா கம்முனேரா டே தாயேலி. சரி.
அப்படி பத்து அழகோடு பிறந்தேன்.
ஆ ஆமா ஆமா.
ஏழு வயது நிரம்பியது.
ஆஹா.
அகவோ எத்தனை?
ஆ ஆகவே ஆ
ஏழு வயது அகவை. அப்படி இருந்தாலும் எனக்குள்ளே ஒரு மனக்கருத்து, பரமக்கடவுளை கோரி தவம் செய்ய போலாம் என்று சென்றேன்.
என்னம்மா போலான்னு.
பரமக்கடவுளை கோரி கைலாயம் சென்றவுடனே அரிதாய தவம் புரிந்து காற்றென்றும் பாராமல், கடும் குளிர் என்றும் பாராமல், வெள்ளம் என்றும் பாராமல், கடும் மழை என்றும் பாராமல் கடும் தவம் புரிந்தேன் பரமனை கோரி.
ஆஹா சரி. ஆமாம். ஆ சரி. பாராமல். ஆமா. கோரி.
அப்படி எதற்காக, என்ன காரணம்?
ஆஹா, எதுக்குமா என்ன?
ஆ ஆ ஓஹோ
அவங்க முத்தம் கொடுத்தாங்க பாரு, அப்ப இந்த சைஸ் இருந்துச்சுமா. என் பொண்ணு குஞ்சு, என் பொண்ணு குஞ்சு இப்படித்தாங்க.
ஏய் கம்முனேறாங்க மாமா.
இப்ப வந்து
ஆ
ஆ
இந்த ஆயிட்டுக்குதுமா.
சரி போய் வந்துட்டு விளாட்டு புத்தி வேலை.
அப்படி தவம் செய்த உடனே எதற்காக தவம், என்ன காரணம்?
ஆ எதுக்குமா என்ன?
எனக்கோ பத்தழகு, என்னை மணக்கக்கூடிய கணவன், ஒரு பெண்ணுக்கோ ஏழு பருவம், அறுவை தெருவை, பேதை பெருமை, மங்கை மடந்தை, பேரினம் என்று சொல்லக்கூடிய இந்த ஏழு பருவத்தை அடையக்கூடிய நிலை வரும்போது கட்டாயம் எல்லா பெண்களுக்கும் திருமணம் ஆகும்.
ஆஹா ஆமா. ஏழு. ஆஹா ஆமா ஆமா. சரி. ஆமா. ஆகும்.
ஒரு பெத்தவங்களோட கடமை என்ன?
என்ன?
ஆண்களுக்கு கூட சில காலம் தள்ளி போடலாம் திருமணத்தை.
மீதம்மா
ஆனா பொம்பளை புள்ளைங்களே கடைசி, அதாவது கரெக்டான நேரத்துல கரெக்டான இடத்துல கரெக்டாக அவங்ககிட்ட கை பிடிச்சி கொடுக்கணும். இப்படி கொடுக்கலனாக்க பேர் கெட்ட பேர் ஆயிரும்.
கொடுத்துடணும் கொடுத்துடணும். ஆஹா கை மாறி போகுது.
அது கை மாறி போதோ போறது இல்லையோ, வீட்லயே இருந்தா கூட சில பேர் சில விதமான குறை சொல்றாங்க பொட்டை பிள்ளைங்களே.
ஆமா ஆமா ஆமா.
ஆஹ் பொண்ணு பெத்த அத்தனை பேருக்கும் இந்த கஷ்டம் இருக்கும்.
ஆமா ஆமா.
ஆகையால அப்படி இருந்த உடனே என்னை விட எனக்கு எத்தனை பத்து அழகு, பனிரெண்டு அழகுடைய கணவன் வேண்டும் என்று நானே தீர்மானித்து எனது வாழ்க்கையை நானே தீர்மானித்து பரமக்கடவுளை கோரி தவம் செய்தேன்.
ஆஹா ஆ உனக்கு எத்தனைமா? பத்து. ஆஹா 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 ஆ
ஆனா பரமக்கடவுள் என் தவத்தை மெச்சி, அம்மா பெண்ணே ஏலக்கண்ணி, இந்த சிறிய வயதில் ஏனம்மா இந்த கடும் தவம் புரிகிறாய், என்ன காரணம் கேட்டாரு.
மெச்சி. ஆஹா ஆ ஆமா. கேட்டார் சாமி பத்து.
சுவாமி, எனக்கோ பத்தழகு, என்னை மணக்கக்கூடிய கணவன், பனிரெண்டு அழகுடைய ஒரு ஆண்மகன் எனக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார்.
ஆஹா கடிக்கணும் சொன்னார்.
சொன்ன நான் சொன்னேன்.
ஆமா.
அதற்கு அவரு, உன் தவத்தை மெச்சினேன் சரியம்மா, உனக்கு அந்த வரமும் கொடுத்துட்டுன்னு சொன்னாரு.
ஆ மிச்சி. ஆஹா கொடுத்துட்டா.
சாமி வரம் கொடுத்தாரு சரிதான்.
ஆமா.
உலகத்துல என்ன ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க ஆம்பளைங்க, இல்ல இருபது பேர் இருக்கிறாங்க ஆம்பளைங்க.
இல்லை இல்லைம்மா. ஓ
பாதி ஏழு கோடி பேர் பொம்பளைங்க தான் ஏழு கோடி பேர் ஆம்பளைங்கிறாங்க ஒரு நாட்டுல.
என்ன பேண்ட் மாட்டணும்லாம் ஆம்பளை.
பொட்டிக்காரங்க கூட தான் லிங்க் கேட்டுன்னு ஆம்பளைன்றான். அதுக்கு என்ன பண்ணலாம்
என்ன அந்த பீஸ் போயிடுச்சம்மா.
பாரு.
என்னதா நீ பாத்தியா பீஸ்
ஏய்
ஆ
போனதா?
ஆ
பொட்டிக்காரரேவா, என்னாச்சு?
ஆமா, அந்த ஆள் ரொம்ப நல்ல மனுஷன்.
அப்படியா, சரி சரி.
எங்க ஊர் சாப்பாட்டுக்காரன் ஓடிக்கிட்டு இருக்கிறான்.
ஆ
போயிடுச்சு.
அப்படி என்ன அதுக்கு வா கூடுவா வா
ஆ
கண்டு ஸ்ரீகாந்த்.
போலாம்.
ஓய் ஆ ஆ ஆஹா ஆமா.
அப்படி இருந்தாலும் அப்படி தவம் செய்த உடனே உனக்கு வரம் தந்தேன்னு சொன்னாரு. ஆனால் வரத்தை வாங்கிவிட்டு சாமி, நான் யார் என்று தேடுவது, எப்படி தேடுவது, யாரை கண்டு பன்னிரண்டு அழகுடைய ஆடவன் என்று தேடுவது என்று கேட்ட உடனே அதற்கு அவருடைய பதில், அம்மா, இன்று முதலாக உன் வனமாகப்பட்டது இருளோங்கிருக்கும், ஏழாவது வனம் ஏலக்கண்ணி வனம் இருட்டா இருக்கும்.
சாமி. ஆஹா ஆமாம். ஆம் ஆ ஆஹா அம்மா. ஆஹா ஓய் பங்குன்னு. ஆஹா பங்குன்னு
ஆமா, உன்னை மணக்கக்கூடிய கணவன் வந்து கால் வைத்தால் வெளிச்சமாகிவிடும்.
வைத்தால் உஷ்குன்னு ஆயிரும்.
அவனும் உன்னை